ரோஜா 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 ரோஜா
தெரியாது. ஆஹ் கண்டிப்பா வந்து நம்ம Singapore ல இருக்கிற நம்ம அன்பு இல்லம் பல மக்களுக்கு மாதக்கணக்கா வந்து மாதத்துல ஒரு தடவை உதவி பண்ற அன்பு இல்லம் சார்பாக அவங்க மூலியமா வந்ததா இவங்க இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சிங்க முதல்ல வந்து அந்த Singapore அன்பு இல்லம் அந்த அம்மாவிற்கு என் மனமார்ந்த நன்றி. அந்த அம்மா மூலியமாக இன்று அவர்கள் பிறந்த நாள் கொண்டாடுறோம். அந்த குடும்பத்திற்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. இன்னும் மென்மேலும் இன்னும் பல மக்களுக்கு பல உதவிகளை செய்யணும்ட்டு இந்த வீடியோ மூலியமாக தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப நன்றிங்கம்மா.
ரோஜா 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 ரோஜா. கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். உன்னை தென்ற தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன். உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா ரோஜா ரோஜா.
Happy birthday.
ரோஜா.